ஏன்னு கேளுங்க. ஒரு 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 அஜித் சார் படமோ ஒரு vijay சார் படமோ அந்த படத்துக்கு வந்து ரசிகர்கள் வந்து டிக்கெட் வாங்கி பார்க்கும்போது நீங்க என்ன சொல்றீங்க? கூத்தாடி பின்னாடி போறீங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல. அதே வந்து இப்ப கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது நிறைய பேர் அந்த டிக்கெட்டை வந்து பிளாக்ல விற்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் எத்தனை பேர் ஏமாத்திருக்காங்க.
பதினஞ்சாயிரம்.
அதை பத்தி யாருன்னா இது வரைக்கும் குரல் கொடுத்துருக்கீங்களா? நடிகர்களுக்கு டிக்கெட் வாங்கி போகும்போது மட்டும் கூத்தாடி பின்னாடி போறீங்களாடா, உங்களுக்கு அறிவு இல்லையாடா அப்படின்றீங்களா? இந்த கிரிக்கெட் மேட்சுக்கு ஆடும்போது இதுக்கு வந்து திருட்டுத்தனமாக பிளாக்ல டிக்கெட் விற்கிறேன்னு சொல்லி எவ்வளோ பேர் ஏமாத்துறீங்க?
C S K
நிர்வாகம் சரியில்லை, சிஎஸ்கே நிர்வாகம் சரியில்லை.
ஆ அதெல்லாம் நீங்க எதனா கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஊடகமாகிய நீங்க தான் கேட்கணும். என்ன மாதிரி இழிச்சவாயன், சின்ன பையன், பொடி பையன், என்ன மட்டும் நீங்க வந்து மாலை போட்டாங்க சண்டைக்கு வர்றீங்க? அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்றீங்களா? இந்த ஒரு ஜனநாயக நாட்டில் உலகமே பார்த்துட்டு இருக்க இந்த
I P L
I P L I P L I P L
CSK மேட்சை வந்து IPL மேட்சை
I P L
I P L match twenty twenty
வந்து திருட்டுத்தனமாக டிக்கெட் விற்கும் போது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லி பல பேர் ஏமாத்திட்டு போறாங்க.
I T கம்பெனிக்கு
ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஏன் பல்க் பல்காக
பல்க் பல்கா வாங்கி போறாங்க.
bulk bulk வாங்குறானுங்க சார்.
வாங்கிட்டு போட்டு சில பேர் ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி விஷயத்த மட்டும் நீங்கள் எதுவும் கேட்டிருக்கீங்களா? அது கேட்க மாட்டீங்க.
அண்ணா ஒருத்தனை போட்டு அடி அடி அடிச்சாங்கண்ணா உள்ள போட்டு
ஆ ஆ ஆ இதெல்லாம் பற்றி கேட்க மாட்டீங்களா?
ஆமா
ஆ ஒரு ஒரு நடிகர்னா மட்டும் உங்களுக்கு இழிச்சவா என்ன போச்சு? கூத்தாடி பின்னாடி போறதுக்கு முன்னாடி இந்த அங்கே டேபிள் சேர் போட்டுக்கிட்டு கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்கிட்டு அவர் பெரிய பணக்காரராக இருக்கலாம், புரியுதுங்களா?
சேப்பாக்கத்துல ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் கூட தரல டிக்கெட்டு.
ஆ டிக்கெட்டை வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம்னு சொல்லி ஏமாத்தி விற்கிறாங்களா?
ஆமா ஆமா ஏமாத்துறாங்க.
சில பேர் ஏமாந்துடுறாங்களா?
ஒரு டிக்கெட் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சொல்றாங்க சார் பிளாக்ல.
ஆ கூகுள் கூகுள் பேல பணம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்களா? அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா?
அண்ணா ஒரு பையன் வந்து வி- விராட் கோலி வந்து போய் பார்க்க போய் கட்டி பிடிக்கிறான், அவனை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க.
சொல்லுங்க. ஆ ஆ அடிக்கதாப்பா செய்வாங்க, அடிக்கதான்
அதெல்லாம் பார்க்கும்போது.
ஆமாப்பா விராட் கோலி ஏய் ஏய்
செய்வாங்க. இப்ப நான் இருக்கிற என்ன கட்டி புடிய கட்டி புடுறான். இப்ப நான் இப்ப நான் அடிச்சனா, இப்ப நான் உன்னை கடிச்சனா, இல்ல புடிச்சனா, எதுவும் பண்ணல.
எங்க அண்ணன் எங்க அண்ணன்.
அதெல்லாம் நீங்க யோசிக்கணுங்க, புரியுதுங்களா?
இருபதாயிரம் டிக்கெட் வித்தா அவன் போய் ஓடி போய் திருட்டுத்தனமா ஓடி தான் போவான்.
ஆ அது வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி நடக்குது. அதை பத்தி யாருன்னா ஒரு கேள்வி கேட்குறீங்களா? இல்ல. ஆ நடிகர்கள்னா மட்டும் உங்களை இலக்காரமா போச்சு, கூத்தாடி பின்னாடி போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா?
போடு.
ஆ இது வந்து ரொம்ப தவறான கருத்துங்க அது.